SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். இன்று தை மாதம் 27ஆம் நாள், பிப்ரவரி 9 ஞாயிற்றுக்கிழமை, துவாதசி திதி, திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம்னால சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு போகலாம். அது மட்டும் இல்லைங்க, திருவாதிரை நட்சத்திரக்காரங்க சிவன் வழிபாடு மிக மிக சிறப்பு. இன்று முழுவதும் சித்தயோகம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. மதியம் வந்து 1:30 மணி முதல் 3 மணி வரைக்கும் தாங்க நல்ல நேரம் இருக்கு. அதனால இதுக்குள்ள நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் எல்லாத்தையும் செஞ்சுக்கோங்க. இன்று சூலம் வந்து மேற்கு, பரிகாரமா வெள்ளம் சாப்பிட்டு போங்க, மிக மிக சிறப்பு. மேஷம், குடும்பத்தில் பொன் பொருள் சேர்க்கை. ஓகேங்களா? ஃபேமிலியில இருக்கிறவங்களுக்கு இந்த இப்போ வரப்போற மேரேஜ் இதுக்கு இந்த நிகழ்வுகளுக்காக வந்து ஒரு தங்க நகைகள் வாங்குறதுக்கு போவீங்க. பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கைகள் எல்லாமே உண்டு. சுபகாரிய நிகழ்வுகள் எல்லாமே உண்டு. அப்போ இந்த நாள் மிக மிக சிறப்பான நாளாக மேஷராசிக்கு அமைகின்றது. இன்று துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. ரிஷபம், பேச்சுக்கள் மூலமாக சில தொல்லைகள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத வருமானமும் உண்டு. வியாபாரம் பண்றவங்களுக்கு, தொழில் பண்றவங்களுக்கு இன்று ஞாயிற்றுக்கிழமை உங்களுடைய தொழிலில் எதிர்பாராத வருமானம் உண்டு. அதே நேரத்தில் வர்ற வாடிக்கையாளர்கிட்ட ஏதாவது ஒன்று விட்டு ஒன்று பேசி அதன் மூலமாக சிறு தொல்லைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. குடும்ப நபர்கள்ட்டையும் பேச்சின் மூலமாக சில தொல்லைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. கவனமாக எடுத்துக்கோங்க. இன்று குரு பகவான் வழிபாடு மிக மிக சிறப்பு. மிதுனம், புதிய முயற்சிகளில் வெற்றி, நண்பர்களால் ஆதாயம். ஓகேங்களா? அப்போ புதிய முயற்சிகள்னா ஒரு வேலை சம்பந்தமான விஷயத்துக்கு வந்து ஒருத்தர் போய் பார்க்க போவீங்க, இல்லைன்னா ஒரு பிசினஸ் சம்பந்தமா வந்து ஒருத்தர் போய் மீட் பண்ண போவீங்க. இன்னைக்கு உங்களுடைய நண்பர்கள் மூலமாக வந்து நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. கடகம், சோம்பல் உணவில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். இன்று முழுவதும் ஒரே டயர்ட்னஸாக அப்படியே சோம்பலாக தான் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை இருந்தால் கூட ஏதாவது ஒரு வேலை ஒன்று பார்க்கலாம், சுறுசுறுப்பாக பார்க்கலாம்னு நினைச்சா கூட அந்த பார்க்க முடியாமல் ஒரு சோம்பல் இருந்துகிட்டே இருக்கும். உணவு விஷயத்துல கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. உடல் சார்ந்த சில தொந்தரவுகள் வருதுங்க. ஓகேங்களா? அதனால ஏதாவது ஒரு சிரமமா இருந்ததுன்னா ஒண்ணுக்கு ஒன்னே அதை சரி பண்ணிக்கோங்க. இன்று மகாலட்சுமி வழிபாடு மிக மிக சிறப்பு. சிம்மம், சில சங்கடங்கள், மனமகிழக்கூடிய நிகழ்வுகள், நல்ல நிகழ்வுகள் எல்லாமே இருக்கு. ஓகேங்களா? மனமகிழக்கூடிய நல்ல நிகழ்வுகள் இருக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதுல சில சங்கடங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்று நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. கன்னி, தொழில் சார்ந்த முயற்சி வெற்றி, அதில் வெற்றி, தொழில் சார்ந்த முயற்சிகளில் வெற்றி, காரிய வெற்றிகள், எந்த காரியமாக இருந்தாலும் சரி அதுல வெற்றிகள். அம்பாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. துலாம், புதிய கண்ணோட்டம், எண்ணம். ஓகேங்களா? ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல பாத்தீங்கன்னா புதுசா வந்து ஒரு விஷயத்தை வந்து உள்ள அப்ளை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு புதிய ஒரு ரூட்ல இன்னைக்கு இறங்குவீங்க. அதே டயத்துல வேலைகளில் ஆர்வம் அதிகரிக்குங்க இன்னைக்கு. ஓகேங்களா? சிவன் வழிபாடு பண்ணுங்க. விருச்சிகம், புதிய சிந்தனைகள், எதிர்பாராத வருமானம். ஓகேங்களா? உங்களுடைய சிந்தனைகளே வந்து தொழில் அது எதுவாக இருந்தாலும் சரிதான், புதிய சிந்தனைகளா இருக்கும். ஓகேங்களா? இன்னைக்கு அதே நேரத்தில் தொழிலில் வியாபாரத்தில் எதிர்பாராத வருமானம் இன்று உண்டு. இன்று அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திராசம் இருக்கிறதுனால மிக மிக கவனத்துடன் அனுச நட்சத்திரக்காரங்க நடந்துக்கோங்க. பெருமாள் வழிபாடு மிக சிறப்பு. தனுசு, சில பிரச்சனைகள், நண்பர்களால் உதவிகள். ஓகேங்களா? ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது இன்னைக்கு ஒரு ஜாலியாக ஒரு ஃபேமிலியோட ஜாலியாக இருப்போம், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு சங்கடம் கொடுக்குற மாதிரி சில பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல உதவிகள் எல்லாமே தேடி வரும். இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, மிக மிக நன்மை தரும். மகரம், வேலைகள் அலைச்சல்கள் இருக்கு. கடன் தொடர்பான செயல்பாடுகள், ஒரு கடன் வாங்கியிருப்பீங்க, அந்த கடனை தீர்க்கிறதுக்கு வந்து என்னென்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லி அந்த கடன் தொடர்பான ஒரு செயல்பாடுகள் இன்னைக்கு இறங்குவீங்க, அதில் வெற்றிகளையும் பார்ப்பீங்க. முருகர் வழிபாடு பண்ணுங்க, முருகர் வழிபாடு மிக மிக நன்மை தரும். கும்பம், கடன் வசூலாகும் சூழல். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா திடீர் பண வரவுங்க, கடன் வசூலாகக்கூடிய ஒரு சூழல் வந்து வந்துடும். ரொம்ப நாளாக வந்து ஒரு கடன் வந்து நம்ம கொடுத்துருக்கோம், அது இன்னும் வரலையேன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த கடன் வந்து இன்னைக்கு திடீர்னு எதிர்பாராத விதம் வசூலாகும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா திடீர் பண வரவு. ஓகேங்களா? திடீர்னு பணம் நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துல இருந்து வந்து ஒரு அமௌண்ட் வந்து உங்களுக்கு இன்னைக்கு வந்து சேரும். குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, இன்று மிக மிக நன்மை தரும். மீனம், வியாபாரத்தில் லாபம், தொழில் சார்ந்த வேலைகள். ஓகேங்களா? வியாபாரத்தில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த வேலைகள். ஓகேங்களா? பிசினஸுக்கு வந்து என்னென்ன பண்ணலாம், அதை இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு அது சார்ந்த ஒரு வேலைகள் பார்ப்பீங்க. இன்று ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக நன்மை அளிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் மாறும். இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் அனுப்பிவிடுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.